அது அவ்வாறு இருக்கு. இன்னும் ஒரு விடயத்தையும் கூட நாங்கள் அரசல் புரசலாக இங்கே கேள்விப்படுகின்றோம். இந்த இத்தனை சிக்கல்களுக்கும் மத்தியில் இந்த தமிழ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவையும் இணைத்து பல தளங்களிலே எழுதப்படுகின்றது, பேசப்படுகின்றது. உண்மையிலேயே நான் அறிந்த வரையில் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் கீழ் பல கட்டமைப்புகள் இருக்கின்றன. இங்கே தேசிய கட்டமைப்புகள், அதிலே ஒரு கட்டமைப்பு தான் அன்னை பூபதி தமிழ் கலை கூடம் என்பதையும் நான் அறிவேன். ஆகவே தளங்களில் எழுத இது வந்து பல பெற்றோர்களுக்கு இப்போது மூன்றாவது சந்ததியினரும் தாண்டி போகின்றோம். எத்தனை பேருக்கு இந்த உண்மை தெரியும் என்பது தெரியாது யாருக்குமே. ஆகவே இந்த அன்னை தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவை இதோடு இணைத்து பல விதமாக எழுதப்படுகின்றது. அதை பற்றிய ஒரு விளக்கத்தையும் தந்தால் இந்த நேரத்தில் நல்லா இருக்கும் என்று நினைக்கின்றேன். மூன்றாவது தலைமுறையில் இருக்கின்ற பெற்றோர்களுக்கும் இது பற்றிய ஒரு புரிதல் போய் சேரும்.
மிக முக்கியமான கேள்வி ஜெயமிலா, நல்ல விடயம் நீங்கள் அதை ஞாபகப்படுத்தியது. தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நோர்வேயிலே முதல் முதலாக அன்னை பூபதி தமிழ் கலைக்கூட வளாகம் ஆரம்பிக்கப்பட்ட, அதான் ரொம்மன் வளாகம், தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டது.
ம்
அதை யார் ஆரம்பித்து வைத்தார்கள் என்றால் நோர்வே தமிழர் ஒருங்கிணைப்பு குழு தான் ஆரம்பித்து வைத்தது.
ம்
இது இன்று மூன்றாவது தலைமுறையினருக்கு தெரிய வாய்ப்பில்லை என்பது எனக்கு மிகவும் ஒரு கவலையான விடயமாக இருக்கிறது. அதனால் வரலாறுகள் கடத்தப்பட வேண்டும்.
ம்
சரி, அதை அப்படியே நாங்கள் விட்டு விடுவோம். இது இந்த விட இந்த இந்த சந்திப்பு மூலமாக அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும்.
நிச்சயமாக அதுதான் நோக்கமாகவும் கூட இருக்கின்றது.
நிச்சயமாக நிச்சயமாக அப்பொழுது அந்த காலகட்டத்திலே நோர்வேயில் இருந்த, குறிப்பாக ஒஸ்லோவில் இருந்து இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தங்களுடைய அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு எங்களுடைய மொழியும் பண்பாடும் கலை கலாச்சாரமும் கடத்தப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு தளம் தேவை என்பதை உணர்ந்திருந்தார்கள். அதனால் முதலிலே மொழிக்கல்விக்கான ஒரு தளத்தை அவர்கள் வேண்டும் என்று விரும்பினார்கள். அப்பொழுது இப்பொழுதும் தான் நோர்வேயில் வசிக்கக்கூடிய தமிழ் மக்களை ஒன்றிணைத்து செயற்படக்கூடிய ஒரு பொது அமைப்பாக இருக்கக்கூடிய, தேசிய அமைப்பாக இருக்கக்கூடியது தமிழர் ஒருங்கிணைப்பு குழு என்பதில் யாருக்கும் எந்த மயக்கமும் தேவையில்லை.
ம்
அதனால் அன்று அன்றிருந்த பெற்றோர்கள் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவை நாடியிருந்தார் என்று அன்று அவர்கள்தான் எங்களுடைய மக்களை ஒருங்கிணைத்து செயற்பட்டு கொண்டிருந்தார்கள்.
ம் ம்
அவர்களை நாடி எங்களுக்கான இந்த மொழிக்கல்விக்கான தளம் தேவை என்பதை பெற்றோர்கள் தமிழ் மக்கள் வலியுறுத்தி இருந்தார்கள். அதனால் நோர்வே தமிழர் ஒருங்கிணைப்பு குழு தான் முன்முயற்சி எடுத்து மக்களுடைய ஒத்துழைப்போடும் பெற்றோருடைய ஒத்துழைப்போடும் இந்த முதல் வளாகத்தை ரொம்மனிலே ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அது இன்று இருக்கக்கூடிய ரொம்மன் வளாகத்திலே ஆரம்பிக்கப்படவில்லை.
ம்
அது வேறு வேறு இடங்களிலே அப்படியே குட்டி போட்ட பூனை மாதிரி ஒரு மாதம் ஒரு இடத்திலையும் இன்னொரு மாதம் ஒரு இடத்திலையும் அப்போ இருந்த சூழ்நிலைகளுக்கு எங்களுக்கு வசதிகள் போதவில்லை.
ம் நிரந்தரமான கட்டடமும் இருக்கவில்லை.
ஒவ்வொரு இடங்களிலும் குறிப்பிட்ட காலம் அந்த அன்னை பூபதி வளாகம் இயங்கி பிறகுதான் சொந்த கட்டிடத்துக்கு போனது. அதெல்லாம் வரலாறு. அதனால் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவிற்கு வந்து இந்த நிறுவனத்தோடு ஒரு தார்மீகமான தொடர்பு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அதாவது ஒரு ஒரு நிர்வாக ரீதியான ஒரு எந்த விதமான அதிகாரமும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு தன்னிடம் வைத்திருக்கவில்லை என்று சொன்னாலும் கூட, நான் ஒரு உதாரணத்தை சொல்லி விளங்கப்படுத்துகிறேன். ஒரு ஆணும் பெண்ணும் தாங்களாக விரும்பி திருமணம் செய்து கொள்கின்றார்கள். இரு வீட்டாருடைய சம்மதம் இல்லாமல், பெண் வீட்டார் சம்மதமும் இல்லை, மாப்பிள்ளை வீட்டார் சம்மதமும் இல்லை. ஆனால் இருவரும் திருமண பந்தத்தில் இணைந்து கொள்கின்றார்கள். அம்மா அப்பா தொடர்பு இல்லாமலும் இருக்கிறார்கள் வைத்துக் கொள்ளுங்களேன். இவர்களுக்குள்ள சின்ன பிணக்கு வருகின்ற பொழுது எங்கே போவார்கள்? அம்மா அப்பாடம் திரும்பி போய் அந்த விடயத்தை சொல்வார்கள். அம்மா அப்பா வருவார்கள். நல்ல முறையிலே தகுந்த முறையிலே சமாதானம் பேசி இருவருக்கும் இடையிலே மீண்டும் ஒற்றுமை ஏற்படுத்திவிட்டு செல்வார்கள். இதே போலத்தான் என்ன பிரச்சனை நடந்தாலும் நாங்கள் தமிழ் மக்கள், இங்கே வாழக்கூடிய தமிழ் மக்கள், எங்களுக்காக இந்த வீட்டை கட்டித்தந்த தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவிடம் போகாமல் யாரிடம் நாங்கள் போவோம்? எங்களுக்கு ஒரு சிக்கல் வருகின்ற பொழுது நாங்கள் அவர்களிடம்தான் போய் நாங்கள் தார்மீக ரீதியான முறைப்பாட்டை செய்யக்கூடிய தேவை இருக்கிறது. ஆனால் அவர்கள் இந்த விடயங்களை ஆலோசனை வழங்கலாம், முடிவுகள் எடுக்க முடியாது என்பது வேறு விடயம். ஆலோசனைகளை வழங்கலாம், இந்த விடயத்தை சுமூகமாக தீர்க்கக்கூடிய வழிகாட்டுதல்களை அவர்கள் வழங்கக்கூடிய தகமை அவர்களுக்கு இருக்கிறது. அனுபவ ரீதியாக, நிர்வாக ரீதியாக அவர்கள் அதை செய்யலாம். ஆனால் இன்று நான் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல கடந்த மூன்று நான்கு வருடங்களாக நடந்த விடயங்கள் இவைதான் நடந்திருக்கின்றன. நோர்வே தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவிடம் இருந்து குழுவிடம் பொதுமக்கள் முறைப்பாடு பலமுறை செய்திருக்கின்றார்கள். இந்த நிறுவனம் இவ்வாறு நீங்கள் ஆரம்பித்து வைத்த நிறுவனம் ஒரு நல்ல நோக்கத்திற்கு ஆரம்பித்த நிறுவனம், ஜனநாயக வழிமுறையை மா அதிலிருந்து நழுவி சர்வாதிகார வழிமுறைக்கு போகிறது. இந்த நிறுவனம் எந்த நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை காலடியிலே போட்டு மிதித்துவிட்டு வேறு நோக்கத்திற்காக போகிறது என்கின்ற விடயங்கள் உட்பட மக்களால் பல முறை முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது சார்ந்தவர்கள் பேச்சுவார்த்தைகள் மூலமாக இந்த விடயத்திற்கான தீர்வை, ஒரு நல்ல தீர்வை காண்பதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். அதிலே தவறு இல்லை, அது அவருடைய கடமையும் கூட. அதிலிருந்து அவர்கள் தப்பியோட முடியாது. அது அவருடைய தார்மீக கடமை. அவர்கள் நாங்கள் இதை பற்றி பேச மாட்டோம் என்று சொல்லவே முடியாது. அவர்கள்தான் இதை ஆரம்பித்து வைத்தார்கள். அந்த தார்மீக பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அதனால் அவர்கள் அந்த சமாதான முயற்சியிலே ஈடுபட்டார்கள். அது சரிவரவில்லை. அதுக்கு பிறகு அவர்கள் ஒரு அறிக்கை மூலம் இருக்கக்கூடிய நிலைமை தொடர்பாக பொதுமக்களுக்கு ஒரு பொது அறிக்கை மூலம் விடயத்தை தெளிவுபடுத்தி இருந்தார்கள். என்ன என்ன விஷயம் நடக்கிறது, நிலைமை இன்று தான் இருக்கிறது. அதற்கு பிறகுதான் பெற்றோர் இந்த விடயங்களை தங்கள் கையில் எடுக்க முற்பட்டார்கள். ஏனென்றால் இந்த நிறுவனத்தை ஆரம்பித்து வைத்தவர்கள் என்கின்ற தார்மீக அடிப்படையில் அவர்கள் இதை சரி செய்ய முயற்சித்தார்கள். அது கைகூடவில்லை. அதனால் இந்த விடயத்தை பெற்றோர் கையில் எடுத்தார்கள் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய விடயம். ஆனால் இப்பொழுதும் அவர்களை இதுக்குள்ளே இழுத்து வேறு விதமாக உருவகம் செய்கிறதுக்கு முயற்சி செய்யப்படுகிறது. எதற்காக என்றால், இந்த அன்னை பூபதி நிறுவனம் தான் மேற்கொள்ளுகின்ற தவறை மறைப்பதற்காக உடனே தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவை தூக்கி முன்னாலே போட்டு அதன் பின்னால் மறைந்து கொள்ளுகின்ற ஒரு ஒரு கயமை செயற்பாடாகத்தான் இதை நாங்கள் பார்க்க முடியும். இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அன்னை பூபதி நிறுவனம் என்பது ஒரு சுயாதீனமான நிறுவனம், மக்கள் நிறுவனமாக இருந்தாலும் சுயாதீனமான நிறுவனம். அதற்குள் யாருமே தலையீடு செய்ய முடியாது நிர்வாக ரீதியாக.
அப்படி இருக்கின்ற பொழுது தமிழர் ஒருங்கிணைப்பு குழு இந்த விடயத்திலே தேவையில்லாமல் இழுக்கப்படுவது என்பது மிக அபத்தமான ஒரு விடயம். இதை தாங்கள் செய்கின்ற இந்த நிர்வாக சீர்கேடுகளை மறைப்பதற்கும் மக்களை இலகுவிலே மக்களுடைய சிந்தனையை திசை திருப்பிவிட்டு வேறு விடயங்களிலே அவர்களுடைய சிந்தனையை தவறாக வழிநடத்துகின்ற ஒரு முயற்சியாகத்தான் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய பெயர் இதை தேவையில்லாமல் இழுக்கிறார்கள்.
ம். திசை. ம்.
நீங்கள் சொல்கின்ற விடயத்தை நான் பார்த்திருந்தேன். பேரூர் தெரியாமல் அனாமதேயமாக வெறும் பழிகளை மட்டுமே இந்த சமூகத்தின் மீது சுமத்தி கொண்டிருக்கக்கூடிய குழுக்களில் எல்லாம் இந்த விடயங்கள் வருகின்றன. நானும் பார்த்திருக்கிறேன். ஆனால் அவை பற்றியெல்லாம் நாங்கள் அலட்டிக்கொள்ள தேவையில்லை. என்றால் இங்கே தமிழர் ஒருங்கிணைப்பு குழு என்ன செய்கிறது என்பதை நன்கறிந்திருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த விடயங்களிலே தெளிவான பார்வை இருக்கிறது. அதனால் யாருமே கலங்க வேண்டிய தேவையில்லை.